கல்வி பொதுத்தராதரம் உயர்தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கை நாளையிலிருந்து, அதாவது இரண்டாம் தேதி ஆரம்பமாக இருப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் நேற்று தினம் அறிவித்திருக்கின்ற விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களும் முக்கியமாக நேற்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அத்துடன் புதிய கல்வியாண்டு எதிர்வரும் ஜனவரி, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளதால் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய ஐந்தாம் தர புலமைப்பரிசில் தொடர்பான விடயங்களை அடிப்படையாக வைத்தும் அவர் கருத்துக்களை முன்வைத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே உயர்தர பரீட்சைகள் நேற்றோடு வெற்றிகரமாக நிறைவடைந்திருக்கின்றன. விடைத்தாள்களுக்கு புள்ளி வழங்கும் செயற்பாடுகள் நிறைவடைந்திருக்கின்றன. பல்வேறு கட்டங்களாக மதிப்பீட்டு பணிகள் இடம்பெறும். முதலாம் கட்ட மதிப்பீட்டு பணி நாளையிலிருந்து ஆரம்பமாகும். அடுத்த கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் பத்தாம் பதினெட்டாம் தேதிகளிலும் அதேபோல் பிப்ரவரி முதலாம் தேதி மற்றும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஆகிய நாட்களில் பல கட்டங்களாக விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கை இடம்பெறும். இது பாடசாலை கற்றல் நடவடிக்கை இடம்பெறும் காலப்பகுதியில் என்பதால் மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த விடைத்தாள் மதிப்பீடு செயற்பாடுகளை முன்னெடுக்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே உயர்தர பரீட்சை நிறைவடைந்து நான்கு மாதங்களில் பரீட்சை முடிவுகள் வெளியிடப்படும். அந்த காலப்பகுதியை இம்முறை குறைத்துக் கொள்ள எதிர்பார்க்கின்றோம். எனவே எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் இறுதி பரீட்சை முடிவுகளை வெளியிட கூடியதாக எதிர்பார்த்திருக்கின்றோம். tamil sinhala புத்தாண்டுக்கு முன்னர் வெளியிட நாங்கள் எதிர்பார்த்தாலும் நிலைமையை பொறுத்து அதில் மாற்றம் ஏற்படலாம் என்பதாக நேற்று